ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி திங்கக்கிழமை. நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி என்ன சமையல்னால் பாசி பயிர் வந்து மத்தியானத்துக்கு கூட்டுக்கு தான் வேக போட்டிருக்கேன். மத்தியானம்னா இப்போ ஒரு 8 மணிக்கு கொடுத்துருவேன், காலையில் வாங்கிட்டு போயிடுவாங்க எல்லோரும். அப்புறம் காலையிலைக்கு வந்து வெண்பொங்கல் ரெடி ஆகிட்டு இன்னும் ஒரு 10 நிமிஷம் வந்து திறந்தே தான் வேக வைப்பேன், மூட மாட்டேன் குக்கரை, பயமாக இருக்குது வெடிச்சிரும் அப்படின்ட்டு. அதனால் அதுவும் வெந்துருச்சு. அரிசியை ஒன்று ரெண்டாக நுணுக்கி போடுவேன். இப்போ வெண்பொங்கல் ரெடியாக போட்டு அதுக்கப்புறம் பாசிப்பயிறு வேக வச்சுட்டு சாதம் வைக்கணும். டீ போட்டு எடுத்திருக்கேன். இப்போ தேங்காய் வந்து உடச்சி வச்சுருக்கேன். இந்த 4 முடியுமே குழம்புக்கு, குருமா குழம்புக்கு. இது கொஞ்சம் மட்டும்தான் தேங்காய் சட்னிக்கு. இப்போ வந்து தேங்காய் சட்னிக்கு இந்த 4, ஏன்னா நிறைய தேங்காய் ஏன் ஊற்றுறேன்னா, என்கிட்ட வந்து இப்போ வேலைக்கு போகிறவங்கலாம் சாப்பாடு சோறு மட்டும் வைக்காங்க, குழம்பு கூட்டு வைக்க மாட்டேங்காங்களா. அப்போ கூட கொஞ்சம் அவங்கெல்லாம் குழம்புலாம் கேட்பாங்க, குழம்பு கூட்டு மட்டும் காலையில் வேலைக்கு கொண்டு போகிற கேட்பாங்க. அதனால் அவங்களுக்குன்னு சேர்த்து வைக்கிறதுனால தேங்காய் நிறையா உடச்சி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த வெண்பொங்கல் வந்து என்கிட்டையும் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த வெண்பொங்கல் நல்லா சாப்பிட்டு பார்த்தாங்களா, சாப்பிட்டு பார்த்து நல்லா வச்சுருக்கீங்க, டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னாங்க. நான் வந்து இந்த அரிசியை வந்து உடச்சி போடுவேன், அவ்வளோதான். பச்சரிசியை இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. பாசிப்பருப்பெல்லாம் அப்படியே போட்டு இப்போ வெண்பொங்கலை வந்து நம்ம இறக்கிட்டு சாம்பார் போட போகிறோம். வெண்பொங்கலுக்கு தான் சாம்பார் போட போகிறோம். அடுத்ததாக இதை இறக்கிட்டு, இது வெந்தோடனே இதை இறக்கிட்டு சாதம் போட போகிறோம். முளைப்பானை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன், முளைய வச்சிட வேண்டியது தான். தேங்காய் திருவி எடுத்தாச்சு. 2 தடவை மிக்சியில் ஒன்று போட்டிருக்கேன், இதில் ஒன்று, 2 தடவை அரைச்சி ஊற்றணும். பார்த்திங்கன்னா இப்போ உளுந்து போட்டோன்னா உளுந்து தொங்கிட்டு அதையும் வந்து அள்ளிட்டு அதுக்கப்புறம் அரிசியும் கழுவி வச்சுருக்கேன். அடுத்து அதை போட்டுட்டு குருமா காய் விட்டுருவோம். அரிசியும் மணி 7 ஆயிட்டு, அரிசியும் அரைய போகுது. அள்ளி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பிசைஞ்சு வச்சிட்டோம்னா நைட்டுக்கு இட்லியோ தோசையோ ஊற்றிக்கலாம். காலையிலைக்கு கொண்டு போகிறவங்களுக்கு மட்டும் சாதம் வடித்தாச்சு. பாப்பா சாறு, இன்னொரு சாறு. அதுக்கப்புறம் உளுந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த அடுப்பில் வந்து சாம்பார் போட்டாச்சு வெண்பொங்கலுக்கு. இதில் வந்து குருமாக்கு கத்திரிக்காய் உருளைக்கிழங்குலாம் போட்டு தான் குருமா. தேங்காய் அரைச்சி ஊற்றணும். தேங்காய் திருவிட்டு அரைச்சி ஊற்றிட்டு மசாலா பொடி போடணும். அப்புறம் பாசிப்பயிறு எடுத்து வச்சுட்டு தான் பருப்பு போட்டிருக்கேன். பருப்பு இல்லை, சாம்பார் போட்டிருக்கேன். குருமா வச்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சாதம் வச்சாச்சு. இது வந்து காலையிலைக்கு சாப்பாடுக்கு வந்து சாம்பார், வெண்பொங்கல், அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் பாசிப்பயிறு கூட்டு, முட்டைக்கு வெங்காயம், முட்டைக்கு தோசைக்கு வச்சுட்டேன். சார் வந்துடுவாங்க. 8 மணி ஆயிடுச்சு. இது உருளைக்கிழங்கு சிப்ஸுக்கு, உருளைக்கிழங்கு சிப்ஸுக்கு வெட்டியாச்சு. இதெல்லாம் அவ்வளோதாங்க. காலையில் 8 மணி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சு சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம்.
இப்போ பாப்பாவுக்கு உருளைக்கிழங்கு சிப்ஸு கொடுத்து விட்டுட்டு கொஞ்சம் போல் இருக்குது. மற்றவங்க குழம்பும் கூட்டு வாங்க வருவாங்கள்ல, அவங்களுக்கு கொஞ்சம் வச்சு கொடுத்து விட்றணும். அவங்களுக்கு ஒரு சின்ன பையன் இருக்குது, அதனால அவங்களுக்கு கொடுத்து விட்றணும். அவர் சார் 9 மணிக்கு வருவார், அவருக்கு வந்து முட்டை தான் ஊற்றணும். இதான் ஆனில் வச்சுருக்கேன். இப்போ பாப்பா சாரெலாம் அனுப்பிச்சி விட்டாச்சு. இப்போ தாத்தா பாட்டிக்கெலாம் வெண்பொங்கல், இன்னொரு தாத்தாவுக்கு இது பாட்டி தாத்தாக்கெலாம் வச்சு எடுத்து வைக்கணும். வெண்பொங்கல் சாம்பார் சட்னிலாம் எடுத்து வைக்கணும். அவங்கள அனுப்பிச்சி விட்டாச்சு. அவங்க ரெண்டு பேரையும் காலைல 8:20, 8, 8:15க்கெலாம் வெளில போயிடணும். அவங்கள அனுப்பிச்சி விட்டாச்சு. இந்த சோறு அவங்களுக்கு தான் நிறையா தான் இருக்குது, கொஞ்சம் தான் கொண்டு போகிறாங்க. காலையில் என் மகள் சொல்லிட்டு போகிறா, அம்மா உனக்கு ஒரு மாதிரியா இருக்காம்மா, நான் ஸ்கூல் போகிறேன்னு அப்படின்னு கேட்டா. இல்லையே பாப்பா அப்படின்னு. இல்லைம்மா ஏம்மா ஷேடாக இருக்கா, நான் ஸ்கூல் போகிறேன்னு ஷேடாக இருக்கியா அப்படின்னா, இல்லை பாப்பா வேலை இருக்குது, பேங்க் வேறு போக வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நான் சாயங்காலம் வந்துடுவோம்மா, இல்லைன்னா லீவ் போட்டு இருக்கவா அப்படின்னு கேட்டால், லீவெல்லாம் போட வேணாம் போயிட்டு வா அப்படின்னா. என் மகள் எப்படிலாம் யோசிக்கான்னு பாருங்கள். நான் வீட்டில் இல்லை, அது ஒரு மாதிரியாக இருக்குமாம்மா அப்படின்னு கேட்டு போகிறா. இப்போ சமையல்லாம் நமக்கு முடிஞ்சிருச்சு. பாருங்கள், கொஞ்சம் தான் கிடக்கு, சோறும் கொஞ்சம் கிடக்கு. அதுக்கப்புறமா நம்ம காலை வேலை முடிஞ்சோடனே இது வேறு சோறு, அதுக்கப்புறம் அப்பளம் பொரித்தேன். அதுக்கப்புறமாட்டிக்கு கொஞ்சம் போல் பாவக்காய் பொரித்தேன், சிப்ஸ் மாதிரியே போட்டேன் பத்தலைன்றதுக்காக. அவ்வளோதான். அதுக்கப்புறம் செஞ்ச வேலை எடுத்து கொடுத்துட்டு அவ்வளோதான் முடிஞ்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளுக்கு கிச்சன் வேலை முடிஞ்சு மாவையும் பிசைஞ்சு வச்சாச்சு. நைட்டுக்கு வந்து இட்லியாவது தோசையாவது. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நைட்டு தீபாவளியில் தொடங்குவோம்.